அவர் மெய்யாகவே நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாக இருக்கிறோம். நாம் இன்றைக்கு அவருடைய சொந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நீங்கள் பாவி கிடையாது, நீதிமான். நீங்கள் பாவம் செஞ்சாலும் சரி, செய்ய போனாலும் சரி, நீங்கள் நீதிமான்கிறது ஒரு நாளும் யாராலையும் மாற்ற முடியாது. இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு என்னைக்கு அவருடைய பிள்ளையாக மாறினீங்களோ அன்னைக்கே உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டார். சிலுவையில் உங்களை, ஆமாம், உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் மன்னித்து விட்டார். இன்னைக்கு நீங்கள் நீதிமான். நீதிமானா இருக்கிறனால நீதி செய்வீங்க. நீங்கள் பாவம் செய்கிறனால பாவி கிடையாது. நீங்கள் நீதிமானா இருக்கிறதுனால நீங்கள் நீதிமான் தான். பாவமே செய்தாலும் நீதிமான் தான். ஆனால் நீங்கள் நீதிமான் என்கிற உணர்வு உங்களுக்குள்ள பெருக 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 நீங்கள் நீதிமான் என்பது உலகத்துக்கே வெளியரங்கமாகும். கரங்களை தட்டி என்னைக்கு ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டுட்டீங்களோ அன்னைக்கே நீங்கள் அவருடைய பிள்ளை. அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார் உங்கள் கையில். அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டோம். இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளை. யாராலையும் மாற்ற முடியாது, பிசாசாலையும் முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. உங்களாலே நினச்சா கூட நீங்கள் தேவனுடைய பிள்ளை இல்லைன்னு சொன்னாலும் முடியாது. என்ன என்னைக்கு இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டுட்டீங்களோ நீங்கள் அப்பவுமே அவருடைய பிள்ளை. அதை யாராலையும் மாற்ற முடியாது. நீங்கள் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறீங்க. அவருடைய விலையேற பெற்ற ரத்தம், நான் எப்பவும் சொல்லுவேன், அவருடைய ஒரு சொட்டு ரத்தம் போது இந்த உலகத்தினுடைய பாவத்தையும் சுமந்து தீர்க்கிறதுக்கு. ஆனால் கடைசி சொட்டு ரத்தத்தையும் வரைக்கும் சிந்தினது அவருடைய அன்பு. ஆமேன். அவருடைய ஒரு சொட்டு ஒரு சொட்டு ரத்தம் போதும். குற்றமற்ற ரத்தம் சிந்தக்கூடாது. குற்றமற்ற ரத்தம் ஒரு ரத் ஒரு துளி ரத்தம் போதும். ஆனால் ஏன் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தி தண்ணி தான் வந்துச்சு? ஏன்னா அவர் என்னைக்குமே நிறைய கொடுத்து தான் பழக்கம். அஞ்சப்போ ரெண்டு மீனையும் பெருக பண்ணி மீதம் எடுக்கத்தக்கதாக தான் ஆசீர்வதிச்சு அவருக்கு பழக்கம். தம்முடைய அன்பை அப்படி வெளிப்படுத்தினார். கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் என் பிள்ளைக்காக சிந்துவேன் அப்படின்னு சொல்லி சிந்தினார். அந்த ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரித்திருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை பிள்ளைகளை மாற்றிருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை நீதிமான மாற்றிருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை பரிசுத்தவான்களை மாற்றிருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை ராஜாவாகவும் ஆசாரியாக மாற்றிருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை பாவங்களற கழுவி இருக்கிறது. அந்த ரத்தம் உங்க வியாதிகளை குணப்படுத்தி இருக்கிறது. அந்த ரத்தம் உங்களை தய உங்களை ஐஸ்வர்யவான்களை மாற்றி இருக்கிறது. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளையும் துக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார். அவரும் நம்முடைய தரித்திரத்தையும் ஏற்றுக்கொண்டார். ஆதலால் நாம் ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறோம். அந்த ஐஸ்வர்யம் வெளிப்படும். நாம் நீதிமான்களாக இருக்கிறோம், அந்த நீதி வெளிப்படும். நாம் சுகமாக இருக்கிறோம், அந்த சுகம் வெளிப்படும். கையத்தட்டி. இதுதான், ஆமா, இதுதான் சிலுவையின் சுவிசேஷம். இதுதான் சிலுவை பற்றிய சுவிசேஷம். ஆமே, ஆமா, நீங்கள் சுகமாகத்தான் இருக்கிறீர்கள். சுகமானீர்கள்னு வேதம் சொன்னா சொன்னதுதான்.
இனி நீங்க எவ்வளோ அறியறீங்களோ, எவ்வளோ அவருடைய வார்த்தையை உணர்றீங்களோ, அறியறீங்களோ, விசுவாசிக்கிறீங்களோ, அவ்வளோக்குள்ள சுகம் வெளிப்படும். சுகம் உள்ளதான் இருக்கு. நீங்க நீதிமான் தான். யார் சொன்னாலும் நீங்க பாவி கிடையாது. தைரியமா சொல்லுங்க. நீங்க பாவமே செஞ்சாலும் பாவி கிடையாது. பா நீங்க நீதிமான், கட்டாயம் நீங்க நீதிமானதான் இருப்பீங்க. அன்னைக்கு பாவம் செய்த அத்தனை பேரும் பாவிகள். ஆனா நீதி செஞ்சாங்களா? செஞ்சாங்க. நீதிமான் நான் சொல்லிச்சு இல்லை. எப்போ விழுந்தாலும் அப்பவே அவன் பாவி. இருக்கிறீங்களா? அது உண்மைன்னா இது உண்மை தானே. என்னைக்கு ஆதாம் பாவம் செஞ்சு விழுந்து போயிட்டாப்புலையோ அப்போ ஒட்டுமொத்த மனுக்களுமே பாவம் ஆயிட்டு, பிறக்க பிள்ளை பூரா பாவம், எல்லாருமே பாவி. நீதி செஞ்சாலும் நீதிமான் கிடையாது. சரிங்களா? தேவன் சிலர் நீதிமான் சொன்னார். வாழ்ந்த நாட்கள்ல இவன் நீதிமான்னாரு. இருக்கிறீங்களா? பெர்ஃபெக்ட் நீதிமான் கிடையாது. ஆமா, யாரு? நோவா. நோவா நீதிமான்னா அந்த நாட்கள் அவன் நீதிமான். புரியுதுங்களா? ஆமா, நீதிமான் அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு தெரியும். கர்த்தர் சொன்னாரு, பேழையிலேருந்து வெளியில வரும்போது நீ, அடுத்து உன் மனைவி, அடுத்து ஒரு பையன், அடுத்த மருமகன் அவர் வர சொன்னாரா? நோவா என்ன பண்ணாரு? நோவா பையனை கூப்பிட்டு வந்தார். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலை. இருக்கிறீங்களா? நீதிமான்னா இயேசு நீதிமான், கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்தார். அந்த வாழ்ந்த நாட்கள்லாம் அவன் நீதிமானா தான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். இருக்கிறீங்களா? அதே மாதிரி தான் யாரா இருக்கட்டும், பழைய பரிசுத்தவான்கள் எல்லாரும். அவன் யோசேப்பு நீதிமான் அப்படின்னா அவன் மனைவியை அவமானப்படுத்தவில்லை அப்படின்னா நீதியின் கிரியை வெளிப்பட்டுச்சு. அவன் வாழ்ந்த நாட்கள்ல அப்படி ஒரு மனுஷன் இருந்தார், அப்படி நீதிமான். ஆனா கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை அன்னைக்கு அத்தனை பேரும் பாவிதான். வேதம் சொல்லுது, நான் சொல்லல. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆகிவிட்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னைக்கு சிந்தப்பட்டதோ, இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராய் என்னைக்கு விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய மரண உயிர்த்தெழுதலை என்னைக்கு விசுவாசித்து ஏற்றுக்கொண்டீர்களோ அன்னைக்கு நீதிகள் நீதிமான்கள் ஆகிவிட்டீர்கள். அவங்க அன்னைக்கு என்னதான் அவங்க நீதி செய்தாலும் பெர்ஃபெக்ட் நீதிமான் கிடையாது, அத்தனை பேரும் பாவிதான். இன்னைக்கு கர்த்தரா இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா வாழ்ற நீங்க, நீங்களும் நானும் என்னதான் பாவம் செய்தாலும் நாம் நீதிமான்கள். அப்படியே இந்த நீதி வெளிப்பட்டு நெளிப்பட்டு நீங்க நீதிமான் என்பது வெளியரங்கமாகும். கரங்களை தட்டி நீங்கள் நீதிமான் என்பது உலகத்துக்கே வெளியரங்கமாகும். நீங்கள் சுகமாக இருக்கிறீர்கள், நீங்கள் சுகவான் என்பது உலகத்துக்கே வெளியரங்கமாகும். நீங்கள் பரிசுத்தமாக இருக்கிறீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறீர்கள், பரிசுத்தவான்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் பரிசுத்தவான் என்பது உலகத்துக்கே வெளியரங்கமாகும். நீங்கள் ராஜரிக ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள், நீங்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறீர்கள். வேதம் சொல்றது வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கே மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. கரங்களை தட்டி ஆமென். அவருடைய இரத்தத்தினால் நீங்கள் பாவங்களற கழுவப்பட்ட ராஜாக்களாக ஆசாரியர்களாக இருக்கிறீர்கள். சபையினால் அன்னைக்கு இதை குறித்து ஆழமாக பார்க்கலாம். Okay, God bless you. அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன். அதனால் உங்கள் சரீரத்தில் வியாதி இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கையில் தரித்திரம் இருக்கக்கூடாது. ஆமீன். உங்கள் குடும்பத்தில் சமாதான குறைச்சல் இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த பூமியில் தேவனுடைய பிள்ளையா ஆமீன் வெளியரங்கமாகணும். ஆமீன். அதற்கான நாட்கள் தான் வருகிற நாட்கள். God bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன்.